அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். கர்மயோகம் பத்தி நம்ம டெய்லி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டாபிக்லயே ஒரு பாகமான இன்னொரு டாபிக் நம்ம இன்னைக்கு பேச போறோம். மெயினாவே பாத்தீங்கன்னா பிசிக்கல் பாடிக்கும் ஹையர் பாடிஸ்க்கும் இருக்கிற பிரிட்ஜ் ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ற பாடி என்னன்னா எமோஷனல் பாடி தான். ஓகேவா? ஸோ இந்த எமோஷனல் பாடியே அஃபெக்ட் ஆயிருக்கு, பிளாக்ஸா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிசிக்கல் பாடியும் நல்லா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது இல்லையா? சோ அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். என்னது, நம்ம வந்துட்டு ஒருத்தரை மன்னிக்கல அப்படின்னா இவ்வளவு நடக்குது பாருங்க. நம்ம வாழ்க்கையில வர எல்லா பிரச்சனைகளுக்கும் 99% ஆஃப் ப்ராப்ளம்ஸ்க்கு ரீசன் என்னன்னா நம்ம மன்னிக்காதது தான். எல்லா நோய்களுக்குமே காரணம் என்னன்னா நம்ம மன்னிக்காததான். ஓகேவா? சோ பாருங்க, ஒரு விஷயம் ஒருத்தரை நம்ம மன்னிக்கல அப்படின்னா எவ்வளோ நம்ம இதுக்கு பின்னாடி எவ்வளோ சயின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மன்னிக்காததால எவ்வளவு நடக்குது பாருங்க. சோ இப்போ ஆனா நம்ம இங்க என்ன கர்ம சித்தாந்தத்துல என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்? You create your own reality. நம்மளோட ரியாலிட்டியை நம்ம தான் உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்க 2 பார்ட்ஸ் மாஸ்டர்ஸ். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னிக்கலன்னா என்ன நடக்கும்னு இப்ப பார்த்தோம். ஓகே, மன்னிச்சா என்ன நடக்கும்னு இப்ப பார்க்கலாம். ஓகே, சரி, நம்ம வாழ்க்கையில ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் இல்லையா? நம்ம கூட நிறைய தவறுகள் செஞ்சிருப்போம், கரெக்டா? சோ அது தெரிஞ்சு செஞ்சிருக்கலாம், தெரியாம கூட நிறைய விஷயங்கள் பை மிஸ்டேக்னா நம்ம வந்து நிறைய பேரை நமக்கே தெரியாம நம்ம நிறைய பேரை வந்து ஹர்ட் பண்ணிருக்கலாம். நமக்கே தெரியாம நிறைய பேரை வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு நம்ம காரணமா இருந்திருக்கலாம். அது கான்சியஸாவும் நடக்கலாம், அன்கான்சியஸாவும் நடக்கலாம், மிஸ்டேக்காவும் நடக்கலாம், இல்ல தெரியாமலும் நடந்திருக்கலாம். சோ அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த கேஸ்ல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்களுக்கு நம்ம, ஓகேவா, அவங்களுக்கு நம்ம எதிரியா இருக்க வாய்ப்புகளும் உண்டு. கரெக்டா? எப்பயுமே நம்ம இது இல்லை இல்லையா? ஸ்டார்டிங்ல இருந்து எவ்வளவோ தவறுகள் செஞ்சுட்டு தான் நம்ம இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். ஸோ அதனால நம்மளால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்துட்டு நம்ம எதிரியாவும் இருந்திருக்கலாம். ஸோ இந்த சுச்சுவேஷன் எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம மேல இருக்க கோவத்துல ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு நம்மள வந்துட்டு தெரிஞ்சோ தெரியாம பண்ண தப்புக்கு வந்துட்டு நம்மள போலீஸ் வந்துட்டு ஒரு ஜெயில போட்டுறாங்கன்னு வச்சுப்போம். ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்வோம், சார் நான் ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு தான் நம்ம ஃபர்ஸ்ட் கேட்போம். ஓகேவா? ஆனா இங்க வந்துட்டு 2 சான்சஸ் மாஸ்டர்ஸ், ரெண்டு விஷயம் இருக்குங்க. என்ன, மேபி அவங்க வந்து ரெண்டு விஷயம் நடக்கலாம். அந்த போலீஸ் சரி ஏதோ தெரியாம செஞ்சுட்ட நீ போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடலாம். ரெண்டாவது வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் கோவம் ஆகி நம்ம அப்படி கேட்டதால நிறைய இல்லாத கேஸ் எல்லாம் நம்ம மேல போட்டு இன்னும் நிறைய கேஸ் போட்டு இன்னும் ஜெயில பண்ணிடலாம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? இங்க வந்துட்டு நமக்கு இங்கதான் அந்த மன்னிக்கிறதோட அருமை புரியும் பாருங்க. இப்போ இந்த கிரைட்டீரியால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீ முன்ன நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையில ஒருத்தரை மன்னிச்சிருப்போம் இல்லையா? ப்ரீவியஸ் நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் நம்மளை வந்து ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, நம்மளை நோகடிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லையா? அவங்களெல்லாம் நம்ம மன்னிச்சிருந்தோம்னு வச்சிருக்கோங்க. சோ நான் ஒருத்தரை மன்னிச்சேன், ஒரு சுச்சுவேஷன் நடந்தது, அவங்கள நான் மன்னிச்சேன், என் அக்கௌண்ட்ல ₹1 வரும், லைக் ஒரு அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இன்னொரு தடவை நான் மன்னிச்சிருக்கேன், இன்னொரு வாட்டி இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி நம்மளோட அக்கௌண்ட்ல ஒரு 1000 இருக்குன்னு வச்சுப்போம். 1000 ரூபாய் இருக்கு நம்ம அக்கௌண்ட்ல, நான் ஒவ்வொரு தடவை மன்னிச்சதால. இப்போ வந்துட்டு அதனோட பலன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இங்க வந்துட்டு ஒரு விஷயத்துல மாட்டிருக்கீங்க இல்லையா, இந்த 1000 ரூபாயில அந்த ஒரு பங்கு, ஒரே ஒரு இது வந்துட்டு, ஏன்னா நம்ம அக்கௌண்ட் ஃபுல்லா இருக்கு, நம்ம இதுக்கு நம்மளோட பாஸ்ட்ல நிறைய பேரை மன்னிச்சிருக்கோம். ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும்னா, நம்மள அது ஒரு சின்ன விஷயமாவே இருக்கட்டும் மாஸ்டர்ஸ், நீங்க ஒரு சின்ன விஷயத்துக்கே ஒருத்தர் மன்னிச்சிட்டீங்க, அட அவன் ஏதோ தெரியாம செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிட்டீங்கன்னு வச்சுப்போம். அந்த ஒரு சின்ன விஷயம் இன்னைக்கு அந்த போலீஸ் கிட்ட தப்பிக்கிறதுக்கு உங்களை காப்பாத்தும். ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, எவன் மன்னிக்கிறானோ அவன் தான் மன்னிக்கப்படுவான், கரெக்டா? சோ அந்த சேயிங் மாதிரி நம்ம அப்ப மன்னிச்சதால இந்த சுச்சுவேஷன்ல அந்த போலீஸ் வந்து சரி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்ட போப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. நமக்கு அது எவ்வளவு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாவது இருக்கட்டும், இங்க நம்ம வந்துட்டு மன்னிக்கப்படுவோம் மத்தவங்க கிட்ட இருந்து. ஓகேவா மாஸ்டர்ஸ்? பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம், நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ இப்போ புரியுதா? ஒவ்வொரு தடவை மன்னிக்க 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 நம்ம அக்கௌண்ட்ல பேலன்ஸ் ஏறிட்டே போகும். யாருக்காக யூஸ் ஆகும்னா அது நமக்கு தான் யூஸ் ஆகும். நம்ம வந்துட்டு ஃபியூச்சர்ல நம்மளை மன்னிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது ஈஸியா மேபி அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய எவ்வளவு நம்ம மேல நம்மளை பிடிக்காதவனா கூட இருக்கட்டும், அந்த நொடியில நம்ம அக்கௌண்ட்ல இருக்க பேலன்ஸால அவங்க வந்து நம்மளை எளிமையா, நமக்கே புரியாது இவன் எப்படி என்ன மன்னிச்சிட்டான்னு நமக்கு தோணும், அந்த மாதிரி அவங்க வந்து ஈஸியா நம்மள மன்னிச்சிடுவாங்க. அவங்க மன்னிக்கிறதுக்கும் காரணம் யார்தான்? நம்ம தான். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பேரை மன்னிச்சதால அது இன்னைக்கு நம்மளை வந்து காப்பாத்திருக்கு.
ஓகேவா மாஸ்டர்ஸ்? இதே போலதான் ஒரு நாள் புத்தரை வந்து ஒருத்தர் கொல்ல வருவாங்க. ஓகேவா? சோ எப்ப நம்ம மன்னிக்கிறோமோ, இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்ப நம்ம மன்னிக்கிறோமோ அப்ப நம்ம கர்ம சித்தாந்தத்தை வந்து அங்கீகரிச்ச மாதிரி, அக்செப்ட் பண்ண மாதிரி. ஏன்னா யார் ஒருத்தர் மன்னிப்பான்? ஓகே, அவன் வந்துட்டு அவனோட கர்மா, அவனோட ஆன்மா லெவலுக்கு அவன் கரெக்டா தான் பண்ணிருக்கான், அவனுக்கு தெரியாது, அதனாலதான் தவறு செஞ்சான் அப்படின்ற நோக்கம் நமக்கு இருந்தாதான், நாலேஜ் இருந்தாதான் நம்ம அவனை மன்னிப்போம் இல்லையா? அப்போ அவனோட பூர் லைக் பாஸ்ட் ஜன்மாஸை டிபெண்ட் பண்ணி தானே அவனுக்கு இப்போ அவன் பிஹேவ் பண்ணுவான். சோ அந்த கர்ம சித்தாந்தத்தை நம்ம வந்துட்டு அக்செப்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது அங்க அர்த்தம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? யாரு அக்செப்ட் பண்றாங்களோ அவங்களால மட்டும்தான் மன்னிக்க முடியும். சோ இதே போல ஒரு நாள் ஒருத்தர் வந்துட்டு புத்தரை கொல்ல வருவாங்க. ரொம்ப கோவமா ரொம்ப இதுவா கொல்ல வரும்போது புத்தர் எதுவுமே பேசாம ஓகே கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா உங்களுக்கு அத அவங்களை கொல்ல வர்றது வந்துட்டு கம்ப்ளீட்டா அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க சரண்டர் ஆயிடுறாங்க அங்கேயே, ஓகே அப்படின்ற மாதிரி. இவருக்கு பேச்சுவார்த்தை வராது, எதுவுமே வராது. அவர் அப்படியே அவங்க கண்ணுல வந்து தண்ணி கொட்டிட்டு இருக்கும். ஐயோ இவ்ளோ பெரிய மகானையா நான் கொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிடுவாங்க புத்தருக்கு, கால்ல விழுந்துருவாங்க. சோ பாருங்க, என்னன்னா ஒருத்தர் நம்மளை கொல்ல வரும்போதே ஏன் புத்தர் அங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டு சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா புத்தருக்கு தெரியும் அவரு அவங்க வந்துட்டு அவங்களோட ஆன்மா நிலையில அவன் கரெக்டா தான் இருக்கான், அவன் ஒண்ணும் தவறு பண்ணல, கரெக்டா? ஏன்னா நம்ம நேத்து டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, புத்தர் கூட அந்த 620 ஜென்மங்களை தாண்டி தான் புத்தர் ஆனாங்க, கரெக்டா? ஒரு ஜென்மத்துல வந்துட்டு பணக்காரரா இருந்திருக்காங்க, ஏழையா இருந்திருக்காங்க, கண்ணு தெரியாதவங்களா இருந்திருக்காங்க, திருடனா இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி அவரு மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் கூட தானே. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு அந்த ஞானம் இருக்கிறதாலதான் புத்தர் வந்து அந்த மாதிரி சரண்டர் ஆனாங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? இப்ப பாருங்க எவ்வளோ எவ்வளோ லாபம் நமக்கு. இங்க நம்ம மன்னிச்சா ரெண்டு விஷயம். என்னது ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து பெருகிக்கிட்டே போகும், இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். அக்கௌண்ட் பேலன்ஸ் இருந்துச்சு நம்மளோட மன்னிக்கிற இது வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும் இல்லையா? அது நமக்கு ஃபியூச்சர்ல வந்து அது நமக்கு நம்மளை மன்னிக்கிற மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ஸ் நமக்கு ஏற்படும். ரெண்டாவது என்ன லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து அன்பு, கருணை, பாசம், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி குவாலிட்டிஸ், இந்த மாதிரி குணங்கள் வந்துட்டு நமக்கு அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட அவங்களும் நம்ம ஆள் தானே, நான் எனக்குள்ள இருக்கிற ஆன்மா தானே அவங்களுக்குள்ள கூட இருக்கு. ஸோ அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னிக்கிறதுனால அவனும் நானும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம யாரை மன்னிக்க போறோம் மாஸ்டர்ஸ்? ஒண்ணு கண்டிப்பா சொந்தக்காரங்களை, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா நம்ம சுத்தி இருக்கிற ஆட்களை. கரெக்டா? சோ இவங்களதான் நம்ம மன்னிக்க போறோம். கரெக்டா? சோ அப்போ இங்க அந்த மன்னிக்கிற தன்மையால இங்க என்ன வருது? அட அவங்க தெரியாம செஞ்ச தப்பு தானே, லைக் அவங்க குணத்துக்கு அவங்க கரெக்டா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்றதால நமக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், அவங்க நம்மளோட நான் சொல்றேன், நமக்கு வந்து அந்த கருணை பாவம், அந்த அன்பு, இது எல்லாமே குணங்களும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும் மாஸ்டர்ஸ். பாருங்க, ஒரு மன்னிக்கிறதால நம்ம வாழ்க்கையில எவ்வளவு மாற்றம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு சின்ன விஷயம்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா நம்ம வாழ்க்கை ஃபுல்லா துக்கமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்மள நோகடிச்சவங்க மேல நம்ம வந்து மன்னிக்காததாலதான். கரெக்டா? சோ இது பண்ணா அவங்களுக்கு எதுவுமே லாபம் கிடையாது மாஸ்டர்ஸ், நமக்கு தான். பண்ணலனாலும் நஷ்டம் நமக்கு தான், பண்ணாலும் லாபம் நமக்கு தான். இதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன பார்த்தோம்? நம்ம வந்துட்டு மன்னிக்கலைன்னா என்ன நடக்கும், ஓகேவா? லாஸ்ட்டுக்கு அவங்களோட எமோஷன்ஸ், அவங்களோட நெகட்டிவிட்டி ஃபுல்லாவும் நமக்கு தான் வந்து சேரும் இல்லையா? ரெண்டாவது, அதுவும் அந்த எதிரியும் நம்மளாலதான் உருவாக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. மன்னிச்சதால என்ன ஆகும்? நம்மளோட அக்கௌண்ட் பேலன்ஸ் ஏறி நம்மளே மன்னிக்கப்படுவோம் நிறைய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்ல. அதே போல இந்த மாதிரி நற்குணங்கள் எல்லாம் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா மாஸ்டர்? சோ மன்னிக்கிறது அப்படின்றது ரொம்ப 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 ஹையஸ்ட் குவாலிட்டி. அது பண்ணாலே நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா எந்த ஒரு நமக்கு ஒரு கஷ்டமும் இருக்காது. நம்ம கர்ம சித்தாந்தத்தை கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அக்செப்ட் பண்ண மாதிரிதான் அர்த்தம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ இதுதான் இந்த மன்னிக்கிறது. சோ இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். அப்போதான் நம்ம வந்துட்டு ஓகே, இப்போ இது வந்து கேட்டுட்டு நம்ம வந்து இதை திரும்ப திரும்ப கேட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்போது அந்த டைம்ல ஓகே அன்னைக்கு இது மாதிரி கேட்டோம்ல, மேபி அவனோட இதுக்கு அவன் கரெக்டா தான் பண்ணிருக்கான், அவனுக்கு தெரியாது போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னிக்கிற தன்மை, அந்த அன்பு, கருணை வந்து நம்ம அங்க வந்து நமக்கு வரும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அதே போல கர்ம சித்தாந்தம்ல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரிதான் இதுக்குள்ள வந்து 4 நிலைகள் இருக்குன்றதும் பார்த்தோம் இல்லையா? சோ அதை வந்துட்டு நம்ம அந்த 4 நிலையில எதுவுமே இல்லை, பௌதிக நிலை, எமோஷனல், மென்டல், ஸ்பிரிச்சுவல். ஓகேவா மாஸ்டர்ஸ்? இந்த நாலுத்தையும் ஓகேவா எந்தெந்த மாதிரியா அவங்க வந்துட்டு லைக் எப்படி சொல்றது டிவைட் பண்ணி அதுல என்னென்ன மாதிரி கர்மா நம்ம பண்ணுவோம் அப்படிங்கறது வந்து நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் மாஸ்டர்ஸ்.